ஃபண்டமெண்டல் இது அதனால நேச்சுரலி த டேஸ் டு பி கண்ட்ரோல் அவர் அப்படி தான் பண்ணணும் இது பிடிச்சி வச்சு இவங்களை எத்தனை நாள் இது பண்ணிகிட்டு இருக்க முடியும் இட் இஸ் ஏ க்ரிமினல் வேஸ்ட் ஆஃப் டேக்ஸ் பேஸ் மணி லைக் அஸ் ஸோ அது பெட்டர் டு க்ளோஸ் அண்ட் அவர் ஜுடிஷரி சிஸ்டம் இஸ் டேக் லாங் டைம் அண்ட் நேச்சுரலி தேஸ் டேக் அட்வான்டேஜ் ஆஃப் இட் கண்டிப்பாக கட்டுப்படுத்தணும்னா செஞ்சு தான் ஆகும் அவங்க அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது ரோட்டில் ஃபுல்லாக ரவிங்கள பறக்க விட்டுக்கிட்டே இருக்க முடியாது அதனால் அது செய்கிறது நல்லதுதான் அதே டைம்ல வந்து அது வந்து ஒரே பராபட்சமாக செய்யக்கூடாது நியாயமான முறையில் எதா இருந்தாலும் அடகு முறையில் செய்யும் ஆனால் வந்து என்கவுண்டர் போன வேண்டியதான் இது தப்பு செய்யறவங்களே என்கவுண்டர் போன வேண்டியதான் என்ன போலீஸ் அவங்க தாக்க வராங்க தாக்க வரதுனால அங்கே இது வந்தோம் பெரிய தலைவருக்கே இந்த பிரச்சனை வரும்போது சாதாரண மனுஷனாக நடமாறதே கஷ்டம் தான் இதுமாதிரி கூலிப்படைங்களை வச்சு ஏவி துட்டுக்காக போய் கொலை பண்ணுறதுன்றது அது நான் எல்லாருமே அப்புறம் கூலிக்காக வேலை செய்யறாங்க எந்த வேலை செய்யாத இது ஒரு தொழிலாக ஆரம்பிச்சிருவாங்க என்கவுண்டர் வந்து அந்த மாதிரி காலகட்டத்தில் கொஞ்சம் கரெக்டாக தான் தோணுது என்கவுண்ட்ரு வந்து அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் என்கவுண்ட்ருன்றது முறையானதாக நிறைய கொஸ்டின் கிடையாது போலீஸை வந்து தாக்க வரும்போது அவங்க தற்காப்புக்காக கண்டிப்பாக என்கவுண்டர் பண்ணுறது சட்டத்தில் வழி இருக்குது இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த என்கவுண்டர்ன்றது இன்னொரு வகையில் யூஸ் ஆகும் என்னென்னாக்கா உடனடியாக ஒரு ரவுடிசத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அது ஒரு வழியாகவும் பார்க்கப்படுது இதுக்கு ஒரே வழி என்னென்னா என்ட்றதுன்னு ரொம்ப ரெவடிசம் இருக்குது திருந்த மாட்டான்னா அட்லீஸ்ட் பண்ணுறது தான் பெட்ரு புரியுங்களா இல்லைன்னு வச்சுக்கங்க சட்ட ஒழுங்கை காப்பாற்ற முடியாது அவன் உருவாகிட்டு இருப்பான் தேடி எடுத்தவனா தண்டகாரனாக ஆகிடுவான் அவர் எடுத்து ஆக்ஷன் கரெக்ட் தான் இல்லைன்னா அவர் பேரை கெடுத்துருவாங்க சட்ட ஒழுங்கு இருந்த காரணமே இந்த தான் புரியுங்களா இப்போ டிஎம்கே அரசாங்கத்துக்கு பேர் உண்டாக்கணுங்கிறதுக்காக ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்ச்சி அது அவங்க தான் உருவாக்குறாங்க அப்போ இதுக்கு ஏதாவது ஒரு ஒரு பரிகாரம் தேடணும்னா இதுதான் ஒரே வழி என்கவுண்டருங்கிறது ஒரு வழிதான் ஏன்னா ஒழிச்சால்தான் அவங்க அடங்குவானுங்க அதில் நடுவில் அடங்க மாட்டாங்க இல்லைன்னா அவன் பணம் கொடுத்து இன்னும் நீ அதை செய்ய இதை செய்யுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பானுங்க இந்த கெட்ட இந்த க அரசுக்கு பேர் உண்டாக்கணும் சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கணும்ன்ட்டு திருமணம் சொல்லியிருக்காரு எவ்வளவோ முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவர் அண்ணாமலை இருக்கானே அவன் அதிகமாக செய்கிறான் புரியுங்களா நம்ம எதிர்க்கட்சி எதிர்கட்சி தலைவர் இருக்காரு அவர் எப்போயுமே ஏதாவது ஒரு குறை சொல்லிவிட்டு அண்ணன் எப்போ காலியாக ஆவார் தின்ன காலியாகவும் ஆகும் நம்ம உக்காந்துக்கலாம் அப்படின்னா இவர் என்ன கழிச்சுக்க போகிறார் ஒன்றும் கிடையாது ஆனால் இவர் எப்படியாவது காலி பண்ணுறாங்க விடியாத அரசு விடியாத அரசு விடியாத அரசுன்னு சொல்லிட்டு இருக்காரு இவர் வெடியாமல் எப்பட போகிறார் இது வரவே தான் இது ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ சமீப காலமாக எல்லா இடத்துலையும் கொலை கொல்ல நிறைய இருக்குது ஆனால் எதுக்கு எடுத்தாலும் எதிர்கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா சட்ட ஒழுங்கு சரியில்லை சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்றாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது எல்லா கட்சியோட ஆட்சிலேயும் அது நடந்திருக்கு எல்லாத்துலேயும் நடந்துகிட்டு தான் இருக்குது இப்போ நூதனமாக நடக்குது வேகமாக நடக்குது என்னன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஒரே தீர்வு என்னான்னு கேட்டிங்கன்னா அதாவது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அதாவது இதை பார்த்து இனிமேல் எவனும் திருடக்கூடாது எவனும் கொலை செய்யக்கூடாதுன்ற ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் இப்போ இருக்கிற கமிஷனர் நல்ல ஆக்ஷனாக தான் எடுக்கிறாரு ஒன்றும் பிரச்சனை இல்லை இது மக்கள் வரவேற்பா ஆமாம் கண்டிப்பாக அதன் இப்போ உயிர் பய இருக்கிறவங்க வந்து அது திரும்பித்தானே ஆகணும் இல்லைனா உயிர் போயிடும் அவ்வளோதான் அதனால் தெரிக்கிறோம் கண்டிப்பாக ஒரு பய உணர்வு உண்டாகல பய உணர்வு உண்டாகும் எப்பயுமே ஒரே குற்றங்களாக கவர்மெண்ட்டை மட்டும் சொல்லக்கூடாது இப்படி ஒரு பய உணர்வு உண்டாக்கி நாலு பேர் இது பண்ணாதான மற்றவங்க பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது மீண்டும் மீண்டும் அதே பண்ணுவாங்க சரி தூக்கு தண்டனை ஈஸியாக பிகாஸ் ஈயாக மல்டிபிள் ஆப்பர்ச்சுனிட்டி டு ப்ரூவ் ஹிம்செல்ஃப் ஹீ இஸ் நாட் ஹி இஸ் இன்னசென்ட் தட் இஸ் டிஃப்ரெண்ட் இயர் இட் இஸ் கிரிமினல் ஹிஸ்டரி இஸ் இட் இஸ் ரெக்கார்ட் இட்ஸ் கண்டின்யூவஸ் இட்ஸ் சடன்லி ஒன் ஆன் பாயிண்ட் ஆஃப் டைம் வி ஃபை அவுட் ஆஃப் மை ஆங்கர் ஐ எம் டூயிங் சம்திங் ஸோ அந்த ஒரு நிமிஷத்தில் எடுக்கிற முடிவில் தான் நிறைய பேர் வந்து கிரிமினலோ இல்லை கொலகாரனோ ஆகிடறாங்க அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துதான் ஆகணும் அதனால் என்ன சொல்கிறது தூக்கங்கள் வந்து தப்புன்னு சொல்ல முடியாது பிகாஸ் ஈ வில் மல்டிபிள் ஆப்பர்ச்சுனிட்டி டு ப்ரூவ் இஸ் இன் த சென்ஸ் அதுவும் இதையும் கம்பேர் பண்ண முடியும் அது வந்து முதலமைச்சர் நிர்வாகம் பண்ணுறது அவங்கள்ட ஒரு ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க இல்லையா நிர்வாகம் ஒழுங்காக இருக்கணும் நிர்வாகம் வந்து ஒழுங்கு பண்ணால் எதனால் சில வேலை கலைகள் எடுக்கணும் அதுக்காக சில வேலைகளை செய்வாங்க இல்லைம்மா இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா என்கவுண்ட் பண்ண இந்த காலகட்டத்தில் வந்து இது பண்ணி தான் ஆகணும் தூக்கு தண்ணி தான் தூக்கு தான் வேணாம் என்கவுண்டருங்கிறது இந்தமாதிரி ரெவடிங்க வந்து வெட்டி கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா பேசாமல் இருக்க முடியுமா அப்படி நாளைக்கு பப்ளிக்கிலே வெட்டி கொலை பண்ணிக்கிட்டு இருப்பான் அதாவது இந்த அரசுக்கு சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கணும் சிறு அதுக்காக செய்யப்பட்ட ஒரு சூழ்ச்சி தான் அது அவங்கள உருவாக்கி விட்டு அவங்களுக்கு பணத்தை கொடுத்து சரி என்ன நாளைக்கு இல்லைன்னா அவங்க முன்னாடி பிள்ளைங்க காப்பாற்றுறதுக்கு நிறைய பணம் கொடுக்க போகிறான் கோடிக்கணக்கில் கொடுப்பான் லட்சக்கணக்கில் கொடுப்பான் நம்ம செத்து பணம் என்ன அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு முடிவு பண்ணிட்டாருங்க இந்த என்கவுண்டருன்னா கொஞ்சம் குறையும் தூக்கு தண்டனைங்கிறது அவன் பதினாறு வருஷம் பதினஞ்சு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு அப்போ தான் அந்த தண்டனைக்கே வந்து ஒரு முடிவு வரும் அதனால் நிச்சயமாக அந்த என்கவுண்டருங்கிறது உடனே உடனுக்கு உடனே ரெமெடி கிடைக்கும் அதனால் அவன் பயந்துகிட்டு போயோ என்கவுண்டரில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போய் நம்ம எடுபடக்கூட ஈடுபடக்கூடாது அப்படின்னு நினைப்பான்ல என்கவுண்டருங்கிறது ஒரு வழி என்னன்னு கேட்டிங்கன்னா குயிக் ஆக்ஷன் சிஎம் எடுத்து நல்ல ஆக்ஷன் அது எடுக்கணும் இன்னும் எடுக்கணும் இல்லைன்னா அவங்க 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 குடும்பத்தை அவதூர்வாக பேசுகிறான் சாட்டை முருகன் பார்த்திங்கன்னா அவதூர்வாக பேசுகிறான் என்ன இப்போ வந்து சீமா வந்து இன்னும் அவதூருவாக பேசுகிறான் போலி பண்ணிட்டாங்க திருட்டுத்தனம் பண்ணி வந்துட்டாங்க இந்த எலெக்ஷன் வந்து திருட்டுத்தனம் பண்ணி வந்துட்டாங்க நான் கீழே உழுந்த மீசையில் மண் ஓட்டுலங்க சீமாலாம் அழிய போகிறான் இந்த டிஎம்கே பற்றி தான் அவனுக்கு முன்னேற முடியும் அவனுக்கு பேர் கிடைக்கும் அதனால டிஎம்கே பற்றி பேசுகிறானுங்க இதெல்லாம் ஒன்றும் இல்லாத ஒரு பாரத கட்சிங்க ஏன்னா எவ்வளோ நாளைக்கு அந்த மாதம் இருக்கும் கொஞ்சம் நாளைக்கு தான் ஏன்னா நான் தமிழருங்கிறது ஒரு தனிப்பட்ட தமிழர் இனத்துக்காக போயிட்டு இருந்தாக்க மற்றவங்களாம் ஓட்டு போட தமிழருங்கிறது சரி இவர் தமிழனை என்ன காப்பாற்ற போனார் கண்டிப்பாக ஒரு பயம் வரும் இதை பார்ப்பாங்க நிறைய வழக்கு உள்ள ரவுடிங்க எல்லாருமே இதை பார்ப்பாங்க இதை பார்த்து தன்னை திருத்திக்கணும்னு நினைப்பாங்க இல்லை குடும்பத்தில் உள்ள அவங்களுடைய மனைவி மக்கள் பிள்ளைகளோட எதிர்காலத்தை பற்றி யோசிப்பாங்க இப்படியே நம்ம வாழ்க்கை போச்சுன்னா நாளைக்கு இந்த சூழ்நிலை நம்மளுக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது அதுக்கான முழுமையான இப்போ ஆட்சியில் இந்த மாதிரி வேகமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதனால் கொஞ்சம் இதை பார்த்து மக்கள் அதாவது ரவுடிங்க ரவுடிங்கோடய குடும்பத்தினர் அவங்க பிள்ளைங்களை பார்த்து தன்னுடைய மனைவி மகளை பார்த்து திருந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஓகே நல்ல முடிவு தான் குற்றவாளி வந்து தண்டிக்கணும் திருத்தணும் அப்படின்னா இது வந்து வரந்த வரவேத்துக்குங்க அரசாங்கத்தை மட்டும் சொல்லி ரவுடிகள்லாம் வெளிய விட்டால் அப்புறம் இதே பிரச்சனையாக அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுறேன் இல்லை எனி இஃப் யூ சி த இந்தியன் ஹிஸ்ட்ரி எல்லா சிட்டிஸும் கண்ட்ரோல் பண்ணது அப்படி தானே பாம்பே எடுத்துங்க ஹவு த பாம்பே வாஸ் ரூல்டு பை கிரிமினல் ஹவு இட் இஸ் கம்மிங் அண்ட் கண்ட்ரோல் யூபி எடுத்துருங்க எப்படி கண்ட்ரோல் ஆயிடுச்சு ஸோ திஸ் இஸ் ஒன்லி வே ஸோ வில் வீல் கேட்ட க்ரியேட் அ ஃபியர் ஒன்றா லெட்டம் சரண்டர் இல்லா கண்டிப்பாக கண்டிப்பாக இட் யூ கண்ட்ரோல் இட்ஸ் இட்ஸ் கிரியேட்டிங் ஃபியர் இன் தேர் ஹேர் ஏன்னா எனக்கு ஒன்றும் ஆகாது என்ன ஆள் ஒரு தைரியம் தானே தானே எல்லாருக்கும் தப்பு தப்பு பண்ணுறவனுக்கு திரும்ப திரும்ப பண்ணுறதுக்கான வாய்ப்பு நம்மளே அது குறையும் குறையும் பயந்துகிட்டு இருப்பான் பயந்து சட்ட உலக சீராக இருக்கும் முடிவு நூத்து நான் ஆதரிப்பேன் மக்களே ஆதரிப்பாங்க மக்கள் தானே நாடு என்ன இவன் தனிப்பட்ட ஒருத்தனுக்கு நாடு கிடையாது ரவுடிக்கு நாடு கிடையாது தமிழ்நாடுங்கிறது ரவுடிக்கு இடமே இல்லை ரவுடிங்களுக்கு இடமே இல்லை பீஸ்ஃபுல்லான தமிழ்நாடு இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை அந்த இடத்துல வந்து இவனுங்க இந்தமாரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா என்னவா எப்படிப்பட்ட ஒரு தெரியுமா தனிப்பட்ட முறையில் அவர் அவனுக்கு பண்ண முடியாது அவரையே அவனுக்கு வெட்டியிருக்காங்கன்னா எவ்வளோ திட்டம் போட்டு செஞ்சுருப்பாங்க அப்போ வந்து இதை எடுத்த முடிவு கரெக்ட் தான் கண்டிப்பாக சரியான முடிவு எடுக்கணும் அவர் நல்ல மாதிரியாக பஸ் ஸ்டாண்டு போய் எல்லாத்துக்குமே பாதுகாப்பு நிறையா கொடுக்கணும் ஆமஸ்டாங் குலைய வந்து அதுக்கு வந்து அண்ணாமலையே ஒரு காரணம் தான் அந்த ஆறுதான் அந்த கோல்டு இருக்க அதில் உள்ளவன் அவனும் ஒருத்தன் அவனும் ஒரு காரணம் தான் அதனால் வந்து இவனுக்கு எல்லாமே இந்த சட்ட ஒழுங்கை சீர்குறது இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும் ஏன்னா நம்ம வந்து உக்காந்துக்கணும் அவ்வளோ தான் இவனுக்கு முடிவு பண்ணியிருக்கானுங்க இந்த ஆட்சியை அவனை இந்த ஆட்சியை என்ன பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு ஒன்றுமே அசைக்க முடியாது உங்களால் வேறு ஏதாவது பண்ணி சூழ்ச்சி பண்ணி கொண்டு வந்தால் தான் கொண்டு வர முடியும் மோடியும் நினைக்கிறாரு மோடியே இந்த ஆறு மாதமோ மூணு மாதமோ தான் அவருடைய நிலமையை ரொம்ப சுஸ்ட் ஆகிட்டார் புரியுங்களா அவரும் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அமிர்தர் அதெல்லாம் பேசுகிறார பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து என்ன மாதிரி தூள்னாங்க நிர்மலா சீதாராமன் என்ன மாதிரி துள்ளினாங்க புத்தூர் சொல்லுங்க பார்ப்போம் ராகுல் காந்தி பந்து அடிக்கிற மாதிரி அடிக்கிறார் பார்லிமெண்ட்டில் அதை அடித்து வருது திரும்பி திரும்பி வந்தவொடனே அவங்க எல்லாம் மோடி அப்படியே அதிர்ச்சி ஆறாரு